வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது கலியுகத்தில் எப்படி பதிவிடப்பட வேண்டும் என்பதன் பிரகாரம் மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே நமது சேனலில் பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஆடி மாதம் 22/4/5126 நாள் 7/8/2025 வியாழக்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வியாழக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்வத்சரே தமிழ் மாதம் தேதி ஆஷாட மாதம் ஆடி மாதம் 22/4/5126 நாள். ஆங்கில மாதம் தேதி ஆகஸ்ட் மாதம் 7/8/2025. காலையில் சூரிய பகவான் நம்முடைய கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை 6:05. அயனம் தட்சிணாயனே ருது கிரீஷ்ம ருது. மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கும் மாதம் ஆஷாட மாசே ஆடி மாதம் கடக மாசே. சந்திர பகவானாகப்பட்டவர் வளர்பிறையாக இருந்து வளர்ந்து பிறகு தேய்பிறையிலே தேயும் மாசமானது சிராவண மாசே ஆவணி மாதம் சிம்ம மாசே பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை திதியானது திரையோதசியாம் திரையோதசி திதி 20 நாழிகை 32 வினாடி, அதாவது பிற்பகல் 2:42 வரை. அதன் பிறகு சதுர்தசியாம் சதுர்தசி திதி. இன்றைய ஸ்ராத்த திதியானது சதுர்தசியாம் சதுர்தசி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக, அதாவது சூரிய வம்சாவளிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராரிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது சிராவண மாசே ஆவணி மாதம் சிம்ம மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்தசியாம் சதுர்தசி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆவணி மாதம் சுக்லபக்ஷ வளைபிறை சதுர்தசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். தங்கள் அனைவருக்கும் ஒரு சந்தேகமானது எழும். அது என்னவென்றால், இது ஆடி மாதம்தானே, நீங்கள் ஆவணி மாதத்தில் இறந்தவர்களுக்கு இந்த பித்திருக்கர்மாக்களை செய்ய சொல்கிறீர்களே அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் வரும். நியாயம்தான். ஆனால் தர்மசாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டுள்ளது என்றால், ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை என்ற மறுதினத்தன்று மறு தமிழ் மாதமானது ஆரம்பிக்கிறது. இது ஸ்ரார்த்த திதிக்கு மட்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மற்ற விசேஷங்களுக்கெல்லாம் கிடையாது. வெறும் ஸ்ரார்த்த திதிக்கு மட்டும்தான் இந்த மாதிரி மாதம் மாறும். அதைத்தான் நமது சேனலிலே அனைவரும் கடைபிடிக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய வாசரமானது குருவாசரை, கிழமை வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது பூர்வாஷாடா நட்சத்திரம், பூராட நட்சத்திரம் 22 நாழிகை 11 வினாடி, பிற்பகல் 2:57 வரை. அதன் பிறகு உத்தராஷாடா நட்சத்திரம், உத்தராட நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே ஆடி மாதத்தில் பூர்வாஷாடா நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியினுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று தான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்றைய காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷமானது ஒன்றுமே இல்லை. இன்றைய ராகு காலமானது பிற்பகல் 1:35 முதல் 3:05 வரை. யமகண்டமானது காலை 6:05 முதல் 7:35 வரை. குளிகை காலமானது காலை 9:05 முதல் 10:35 வரை. நல்ல நேரமானது இன்று காலை 9:05 முதல் நண்பகல் 12:05 வரை சுக்கிரன் புதன் ஓரைகள், சந்திரன் ஓரைகள். பிற்பகல் 1:05 முதல் 1:35 வரை குரு ஓரை. சூலமானது தெற்கு, பரிகாரமானது தைலம் நல்லெண்ணெய். சந்திராஷ்டமம். ரோகிணி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 8:38 முதல் பிற்பகல் 2:57 வரை சந்திராஷ்டமம். மிருகசீரிஷ நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 2:57 வரை நிமிடம் முதல் இரவு 9:09 வரை சந்திராஷ்டமம். மிருகசீரிஷ நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 9:09 முதல் பின்னிரவு வெள்ளிக்கிழமை என்ற அதிகாலை 3:21 வரை சந்திராஷ்டமம். மிருகசீரிஷ நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு வெள்ளிக்கிழமை என்ற அதிகாலை 3:21 சந்திராஷ்டமமானது ஆரம்பமாகிறது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து, ததாஸ்து.